Sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ ஜனவரி 28ஆம் தேதி நடக்க போகிற எக்ஸாமுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10,000 பேர் வரைக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயமும் கூட. எத்தனாயிரம் பேர்? 10,000 பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த லெசன்ஸ்க்கான லிஸ்ட்டை நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன். நீங்கள் திரும்ப பார்க்கலைன்னா கீழே டெலகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க்கை கிளிக் பண்ணிக்காங்க. sais academy daily update அந்த டெலகிராமில் பார்த்துக்காங்க. ஸோ பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸும் சரி, யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸும் சரி, எல்லாருமே ஒட்டு மொத்தமாக அந்த ஜனவரி 28ஆம் தேதி எழுத போகிற இந்த தேர்விற்கு. ஸோ இதன்படி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்ல இதுக்கான எல்லா லைவ் டெஸ்ட்டுமே காமனாக வைக்கப்படும். ரைட்டா? காமனாக எல்லாருமே இதை அட்டன் பண்ணிக்கலாம். இதற்கான லைவ் டெஸ்ட்டை யூடியூப்ல நடத்துகிறோம், எல்லாருமே அட்டன் பண்ணிக்கலாம். ஜனவரி 28 பயங்கரமாக தயாராகிக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு கொஸ்டினும் ஸ்டேட்மெண்ட்டுன்னு நான் சொல்லிட்டேன். ரைட்டா? ஸோ 10,000 பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பார்க்கவும் எனக்கு ரொம்ப இனிதாண்டா ஆட்டம் ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் விஷயம், எனக்கு இந்த ஐ ப்ராப்ளம், இந்த கண் ப்ராப்ளத்தால தான் ஒரு 4 நாள் யூடியூப்ல வர முடியல. ஸோ அது எதுவும் நினச்சிக்கிறாங்க. ஸோ நான் ஓகே, இப்போ நல்லா இருக்கேன். அண்ட் மோர் தென் வந்து பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமான ஃபுல் ஷார்ட்கட்டாக அப்படியே உங்களுக்கு வந்து யூடியூப்ல வந்துகிட்டே இருக்கும். இது சம்பந்தமா எல்லாமே ஷார்ட்கட் வந்திருக்கும். பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸு எப்படி தயார் பண்ண எங்களுக்கு தெரியும், யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸையும் எப்படி தயார் பண்ண தெரியும். ரெண்டு பேருமே இங்கே சமநிலையில கொண்டு வந்து போட்டின்னு வச்சுக்காங்க, வேற ரெண்டையும் ஒரே மாதிரி கொண்டு வந்து நல்லா இந்த இதுல தரமான போட்டியில வாங்கப்பா, அடியை வாங்கப்பா அப்படின்னு சொல்லி ஸோ ரெண்டு பேரையும் பூஸ்டப் பண்ணி, பட் ஓவரால் உங்க திறமைக்கு பரிசு, ரெண்டு பேரையும் பூஸ்டப் பண்ணாலும் உங்க திறமைக்கு பரிசு அப்படிங்கிற அடிப்படையில் அந்த 10,000 பேர்ல மொதல் ஒரு 1000 பேர்ல எப்படியாவது லிஸ்ட்டை பிடிச்சிருக்கு, எப்படியாவது முன்னாடி வந்து கண்டிப்பா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க எல்லாரும் எக்ஸாம் எழுதுவாங்க. மிஞ்சி போன ஒரு 1000 பேர் ஆப்ஷன்டா இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட நாட்டுக்குள்ள இன்னொரு 1000 பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணா முடிஞ்சு போச்சுல. ஆக மொத்தம் கண்டிப்பா நீங்க வேணா பாருங்க, இந்த இடத்துல சொல்றேன், 10,000 பேர் இந்த எக்ஸாமை எழுதுவாங்க. அதுல இந்த 10,000 பேர்ல எல்லா மாவட்டம் எல்லா ஊர்ல சேர்ந்தவங்க எழுதுவாங்க. இதுல நீங்க ஒரு 1000 பேர்ல வந்துட்டு வச்சுக்கோங்க. இதுல என்னன்னா 6th 7th ரெண்டு புக்கும் நீங்க ஃபுல் ஸ்ட்ராங்னு அர்த்தம், நல்ல தரமான ஸ்ட்ராங். ஏன்னா ஒவ்வொரு கொஸ்டின் எப்படின்னா எந்த ஏரியா விடாம எல்லாத்தையும் கவர் பண்ணி தான். அந்த கொஸ்டினுக்கு எக்ஸ்பிளனேஷன் வருமான்னு கேட்டீங்க, கட்டாயம் எக்ஸ்பிளனேஷன் வரும். ஆன்சர் கீ மட்டும் வராது, எக்ஸ்பிளனேஷனோட வரும். அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல முக்கியமான டாபிக், அது மிஸ் ஆகாத டாபிக். மேக்ஸ்ல 4 டாபிக், 10th social சயின்ஸே முடிஞ்சு. அதுல 10th social சயின்ஸ்னா உங்களுக்கு யூனிட் 8 9 இருக்கட்டும், கான்ஸ்டியூஷனா இருக்கட்டும், ஐஎன்எம்மா இருக்கட்டும், இந்த 3 யூனிட் சேர்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கலவை. 28ஆம் தேதி அப்படிங்கிற போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பக்கமா தான் இருக்கு. இன்னும் மிஞ்சி போன ஒரு 3 8 அவ்வளவுதான், ஒரு 10 நாள் கிட்ட தான் இருக்கு உங்களுக்கு. இந்த 10 டேஸுக்குள்ள புரியுது உங்களுக்கு? இந்த 10 டேஸுக்குள்ள இது ஆல்ரெடி நாங்கள் நல்லா படிச்சிட்டோம். நீங்க எவ்வளவு நல்லா படிச்சிருந்தா அவ்வளவு நல்ல மார்க் கிடைக்கும். பட் ஒழுங்கா படிக்கலைன்னா ஒரு ஒரு மார்க்கா குறைஞ்சு வந்து பிலோவில் தள்ளி விட்டுரும். தமிழ்ல நீங்க கண்டிப்பா இங்க 100க்கு, நான் என்ன சார் 6th 7th தானே சார் நினைப்பீங்க, தமிழுக்கு இங்க 100க்கு 100 எடுக்கணும்.
மேக்ஸ்ல 25க்கு 25 எடுக்கணும். புரியுது உங்களுக்கு? சோசியல் சயின்ஸா 60 கொஸ்டின் இருக்குமா, 60க்கு ஒரு வினா தப்பு பண்ணக்கூடாது. அப்படி நீங்க அடிச்சீங்கன்னா தான் அந்த டாப் 100,000லேயே நீங்க பிடிக்க முடியும். ஸோ அப்படிதான் இருப்பாங்க, அப்படிதான் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. நீங்க சாதாரண நம்ம பேட்ச்ல இப்போ நான் டெஸ்ட் வைக்கிறேன், இப்பதான் வீடியோ கொடுத்துட்டு வந்தேன், ரேங்க் லிஸ்ட்ல 200, 197, 198 தான் இருக்காங்க, ஃபுல்லா 200 200 இருக்காங்க. புரியுது உங்களுக்கு? அப்ப ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நல்லா நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரைட்டா? உங்களுக்கு எப்படி வேணாலும் கொஸ்டின் கேளுங்க சார், தயாருங்கிறாங்க. இது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. படிங்க படிங்க படிங்கன்னு ஒரு காலத்துல பேசுன காலம் போய் படிக்கிறவங்க நிறைய ஆயிட்டாங்க. சீக்கிரம் அலர்ட் நல்லா இன்னும் படிங்கன்னு சொல்ற காலம் வந்துருச்சு. இப்ப என்ன படிக்கிறாங்க நல்லா, இன்னும் நல்லா படிச்சுக்காங்க. சார் என்ன சார் நான் படிக்க முடியாது, நீ பயந்துகிட்டே இருந்தா ஆகவே ஆகாது. நீ களத்துல இறங்கி உங்களை நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க. நீங்க டெஸ்ட் பண்ணுங்க. நீங்க டெஸ்ட் பண்ணீங்கன்னா, உங்களை டெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயம் புரிஞ்சிடும். புரியும் உங்களுக்கு? சரி சார், ஜனவரி 30 எக்ஸாம் நடக்க போகுது சார், இந்த எக்ஸாம் நான் எழுதுறேன் சார், எழுதி இதுல நான் என்னன்னு நான் பாத்துறேன் சார். இந்த ரேங்க் லோவா இருந்தா அடுத்த பிப்ரவரி 28 வரும், அடுத்த மாசம், ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு அந்த மெயின் ஒரு முக்கியமான தேர்வா இருக்கும். அப்ப அடுத்ததுல நான் பிடிச்சு காமிக்கிறேன் சார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்ல சார் நான் இதுலயே பிடிச்சு காமிக்கிறேன் சார், நான் என் டேலண்ட் என்னன்னு பாத்துருவோம் சார், அப்படி என்னதான் பாத்துருவோம் சார் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்து எழுதுங்க. ரைட்டா? நான் திரும்பவும் சொல்றதான், கடந்து போனது வரவே வராது. இன்னைக்கு நாள் மட்டும்தான் நமக்கு உறுதி. கண்டிப்பா கால்ஃபர் ஜனவரி 28க்குள்ள வந்துடும். கண்டிப்பா கால்ஃபர் வந்துடும், ஜனவரி 2க்குள்ளே வந்துடும். ஏன்னா ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன் குரூப் 4 நோட்டிபிகேஷன் கண்டிப்பா எக்ஸாம் வந்துடும். நீங்க வேணா பாருங்க, கண்டிப்பா எக்ஸாம் கால்ஃபர் பண்ணிடுவாங்க. கால்ஃபர் பண்ணணும் நம்ம அதுக்கப்புறம் ஒரு ஓட்ட அந்த அந்த அப்ளை பண்றதுக்கு ஒரு 10-15 நாள் வேஸ்ட் பண்ணுவோம் பாருங்க. அதெல்லாம் இந்த தடவை கூடவே கூடாது. பொங்கலுக்கு இந்த 2 நாள் தான் அவ்வளவு முடிஞ்சு, அடுத்து ரீபேக்னு வந்துட்டோம், அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. சரி, குழந்தைய ஏங்கி போயிடக்கூடாது, ஃபேமிலியும் ஒன்று ஒரு முக்கியம் இருக்குல்ல பொதுவா. அப்படிங்கிறனால ரைட் கமிட்மெண்ட் கடமையெல்லாம் முடிச்சுட்டோம். ரைட்டா? கால் ஃபோர் வந்தோம் அந்த 10 அவ்வளோ டக்குன்னு அப்ளை பண்ணி டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அடுத்து கட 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 கடன்னு டைம் ஓடிடும். எக்ஸாம் வரும்போது அன்னைக்கு தோணும், ஐயோ என்னடா இவ்வளவு படிக்காம விட்டோம், அவ்வளவு படிக்காம விட்டோம் அப்படி தோணக்கூடாது. அந்த தடவை அப்படி தோணுச்சுன்னா அங்கேயே நமக்கு பயம் உருவாயிரும். ஒழுங்கா படிச்சது கூட பிரசன்டேஷன் பண்ண மாட்டோம். இந்த தடவை எல்லாத்தையும் நல்லா படிச்சுட்டு போறதை விட இந்த தடவை எல்லாத்தையும் நல்ல ஒரு 3 முறை படிச்சுட்டு போவோம் அப்படி நினைங்க. நான் நல்லா படிச்சுட்டு போயிட்டேன் சார், நல்லா டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டேன் சார், நான் நல்லா 3 முறை நான் நல்லா படிச்சேன் சார், நல்லா டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு போனேன் சார். ஒரு விஷயத்த 3 முறை நல்லா படிச்சேங்கிற மாதிரி ரெக்கார்ட் இருக்கட்டும். இதே இது அடுத்த ரிவிஷன் வரும்போது அடுத்தடுத்து உங்களை ஆட் பண்ணும்போது இன்னும் ரிவிஷன் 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 வரும்போது அப்பப்போ என்ன வேணாலும் கேளுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரைட்டா? ஸோ நாளைக்கு உங்களுக்கு லைவ் டெஸ்ட் நான் வந்துடுவேன். நாளைக்கு லைவ் டெஸ்ட் அப்படி என்னங்கிறத நான் கம்யூனிட்டி போஸ்ட்ல நான் போட்டு விடுறேன். ஸோ பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தளவு உங்களுக்கு தெரியும், நான் ஷெட்யூல் கொடுத்துருக்கேன். ஸோ யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தளவுக்கு நான் கம்யூனிட்டி போஸ்ட்ல நான் போட்டுறேன். அதன்படி அந்த லைவ் வந்து அட்டன் பண்ணுங்க. போட்டி தான் இங்க. இங்க போட்டி ஆரோக்கியமா இருந்தா தரமா அடிக்கலாம். உங்களுக்கு திறமைக்கு தான் பரிசுங்க.
புரியுதா உங்களுக்கு? திறமைக்கு தான் இங்கே நம்மளை இப்போ நீங்க நம்ம யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்னு யாரா இருக்க போறீங்க? நம்ம ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பீங்க, சார் ஸ்டூடெண்ட்ஸ், 2-3 நண்பர்கள் யூடியூப் சேனல் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பீங்க. பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்னா சாரு 2-3 நண்பர்கள் நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பீங்க. நம்மளை தாண்டி இப்போ இன்னொரு பக்கம் படிச்சுட்டு இருப்பாங்க, இப்போ அவங்களும் வந்திருப்பாங்க. அப்போ போட்டி இப்போ தெரியுதா உங்களுக்கு? அப்ப நீங்க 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 டாப் ஸ்கோர் எடுக்கும்போது தான் எங்களுக்கு தெரியும். இங்க அட்டன் பண்ணும்போது எங்களுக்கு டீட்டெயில்ஸ் வாங்கும்போது எங்களுக்கு தெரியும். அப்ப இங்க டாப் ஸ்கோர் எடுக்கும்போது தான் எடுக்க முடியலன்னா என்ன செய்யணும், எடுக்கிறவங்களை இன்னும் எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறது எங்களுக்கும் தெரியும். அந்த போட்டி ஆரோக்கியமா இருக்கணும். ஸோ தயாராகிக்காங்க. ஜனவரி 28 மறந்துடாதீங்க. எல்லா கொஸ்டினும் ஸ்டேட்மெண்ட் தான், எல்லா கொஸ்டினும் எக்ஸ்பிளனேஷன் வரும். தயாராகிக்காங்க. ரைட்டா? ஒரு ஒரிஜினல் குரூப் 4 மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். மறந்துடாதீங்க, தயாராகிக்காங்க. கால் 4 வந்துடும். ஜனவரி 28ஆம் தேதி கால் 4 வந்துருச்சு சார். என்ன சார் பண்ண, எக்ஸாம் எழுதாம விட்டுறாங்க. கால் 4 வந்தா சந்தோஷப்பட்டுக்காங்க, அதை அடுத்த நாள் நினைச்சுக்காங்க, எக்ஸாம் எழுதாம விட்டுறாங்க. ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you. இந்த லெசன்ஸ் லிஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, நான் டெலிகிராம் நினைச்சு விடுறேன், தயவு செய்து பாத்துக்காங்க. இதுல ஏதாவது ஒரு பாடத்தை கூட ஸ்கிப் பண்ண மாட்டோம், ஒரு பாடம் கூட ஸ்கிப் பண்ணவே மாட்டோம். அதை மைண்ட்ல வச்சுக்காங்க. ரைட்டா? கொஸ்டின் பேப்பருடைய பேஜஸே அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் கவர் பண்ணி கொண்டு வரணும். ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, அப்படி இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால தான். So thank you, thank you to all, thank you. January 28 model exam சந்திக்கிறதுக்கு முன்னாடி லைவ் டெஸ்ட்டுக்கு வாங்க, அட்டன் பண்ணுங்க. ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you.